மகா உழலன்.
ஜான் இந்த கால் தடவுங்க ஓடுது பயத்தில். படம் வச்சிருக்கிறோம் நினைக்கிறேன். சாது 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 சாது.
ගම්මානයේ වහන්සේ.
பாரம்பரியம் அப்படியே வேண்டாம். ஒரு போலீஸ் ஜீப் இவ்வளோ செய்கிறார்கள். டான்ஸ் ஆடின ஓ ஓ தீனி பலகாரம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து பொலனறுவ மாவட்டத்துக்குரிய வெலிகந்த பகுதியில் இருக்கிற என்னிடம் மகாவலி தென்னை என்ற இடத்துல நிற்கிறோம்.
மகாவலி தென்னை.
குறிப்பாக இன்றைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பாரம்பரிய முறைப்படி இருக்குதானே, அதாவது எங்களுடைய பூட்டன் பூட்டி காலத்தில் வந்து எப்படி விவசாயம் செய்தவையோ அந்த ஒரு நிகழ்வை வந்து ஞாபகப்படுத்துகிற விதமாக இங்கே இருக்கிற சிங்கள மக்கள் வந்து அது என்ன நிகழ்வா
அது வந்து சிங்களத்தில் வந்து பத்மகா உழலன்னு சொல்லுவாங்க. அது நிறைய கிராமப்புறங்களில் வந்து செய்வாங்க.
செய்வாங்க.
பண்டைய காலத்தில் வந்து எப்படி வயல் உழுதாங்க, விதைக்கிற எப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈக்கிற ஆக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறதுக்கு தான் இந்த பத்மகா உழலன்னு சொல்கிறது.
அதாவது அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்துறதுக்காக வந்து அதை செய்யணும்.
கடத்துறதுக்காக
இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் வெளிக்கிடுவோம்.
விதைக்கிறோம்.
பைக்கில் போகிறோமா இல்லை பெல்ரோவில் போகிறோமான்றது தெரியல. பார்ப்போம். முடிவெடுக்க போகிறது முன்சி ப்ரோ தான். இப்போ ஷமி மாமா வந்து ஜீப் எடுத்துட்டார். நாங்கள் எல்லாம் இருந்து போக வேண்டியதான். நாங்கள் மூணு பேரும் வந்து பின்னுக்கு ஏறிட்டோம். ஆஃப் ரோட் ட்ராக் சஃபாரி போன மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கு. பாருங்க எப்படியான ரோட்டில் போய் கொண்டிருக்க வேண்டி ஒரு மாதிரி இந்த தார் சீட்டை வந்து மேலே தள்ளிட்டோம். ஐயோ ஐயோ அந்த திருப்பி விழுந்துட்டு சத்தம்டா என்ன சத்தம்டா சாமி தெய்வமே. அப்படியே தார் ரோட்லேயே போய் கொண்டிருக்கோம். இதுக்கு பிறகு வந்து நார்மல் இது வந்து ஆகிறதா சரி. அதுக்கு மெயின் ரோட்டுக்கே வந்து திருப்பி எங்கேயோ ரோட்டால போகிறோம். ஆமாம், எங்கேன்னு தான் தெரியலை. இது வேற அடிக்கடி வந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறோம் போல இருக்கு. போகிற இடங்கள் ஃபுல்லாகவே மின்சார வெளியே தான் இருக்கு. இது வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் போய் கொண்டிருக்கிறோம் போல இருக்கு. பாருங்க எப்படியான ரோட்டுகள் எல்லாம் போகிற வண்டி இல்லை போகிறதான் ட்விஸ்டாக இருக்க போகுது. இது வேற ஏதாவது நல்ல பாதை இருக்கு போல. நாங்கள் குறுக்கால போகிறோம் நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் வந்துட்டோம்.
கேமரால எல்லாம் செஞ்சு எடுக்க போல
ஆப்பா நிறைய விஷயங்கள் வந்து இங்கே செய்யணும். நான் இதை சிம்பிளாக இருக்க மாட்டேன். ஆனால் செம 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 செம. இதில் வேற முன்னுக்கு சிங்களத்தால தான் இதை எழுதி வச்சிருக்கணும். என்ன எழுதி வச்சிருக்கணும்
පිළිගනිමු ඔබ සැම හසරින් ඔබලේ வரவேற்கிறோம்.
அப்படின்ட்டா உங்களை அன்புடன் வர வைக்கின்றோம்.
நல்ல
அதை தான் வந்து சிங்களத்தில் எழுதியிருக்கிறோம். இங்கே பாருங்க, இதிலெல்லாம் செய்திருக்கணும். எங்களுடைய ரஜிபோம் அதே மாதிரி பணமட்டை பண ஓலை அதுகளை பயன்படுத்தி. ஓகே, நீங்கள் செய்யுங்க, நாங்கள் உள்ளே போகிறோம்.
பனை மட்டை, பனை மட்டையில் தென்னை ஓலை.
என்ன
கொடிகளெல்லாம் ரெண்டு பக்கம் வந்து நட்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு கம்பெனி MSLB அப்படின்ற மாதிரியெல்லாம் போட்டிருக்கிறேன். சரணாலய இது போகிற நேரம் இந்த ஊருக்கு வரலாம் போல இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜானை ஒன்று இருக்குதா, அதில் உங்களுக்கு தெரியுமோ தெரியல. MSLB தான் எல்லாத்துலேயுமே அடிச்சிருக்கணும். இதில் பாருங்கள், மாட்டு வண்டிகள் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். ஒரு ஹட் ஒன்று போட்டிருக்கணும். அதே மாதிரி பாரம்பரிய கொட்டில் ஒன்று போட்டிருக்கணும். சரி, ஐயா வந்து இஞ்சால நெருப்பு மூட்டுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்கிறார். பாப்போம்ன்றாங்க என்னென்ன விஷயம் இருக்க போகுது அப்படின்ட்டு. சரி, இப்போ ரங்கினோன்னா ஒரே ஒரு தமிழண்ணா வந்து இந்த இடத்துல பார்த்துனாங்க. என்ன விஷயம் நடக்க போகுது இங்கே, என்ன நடக்குது?
இது விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு பொங்கல்.
அதாவது காலபோகம் பெரும்போகம் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாட்டு விழா.
ஓ ஓ முன்னேற்பாடு ஒரு பொங்கல் ஆரம்பித்து இது இது ஒவ்வொரு விவசாயம் ஆரம்பமாகும் போது இப்படி செய்வாங்க.
வருஷ வருஷம் செய்வேன் அப்படி. இன்றைக்கு அப்போ நீங்கள் என்னதுக்கு இங்கே வந்துருக்கிறீங்க?
நான் இந்த வண்டி மாடு கொண்டு வந்திருக்கிறேன் உழவு.
உழவுக்கு கலப்பை கட்டி, கலப்பை இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ ஓ ஓ கலப்பை கொண்டு வந்திருக்கிறேன்.
ரைட்டு.
ஓ அதை உழவுறதுக்கு டிராக்டர் வந்திருக்கு. இதெல்லாம் உழவுறதுக்காக வந்திருக்கிறாங்க.
அதான் என்னென்ன முறைமைன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ இந்த வருஷம் தான் முதல் தடவையா இல்லை
இல்லை இல்லை, நாம் இதுதான் நம்மளோட தொழில்.
தொழில் வருஷம் வருஷம் இங்கே வாரது இங்கேயா இல்லை இலங்கையில் சிங்களாக்கள் இருக்கிற இடத்துல கூடுதல் எல்லா இடத்துலையும் நடக்குது தானே?
ஓ விவசாயம். ஓ இது எல்லா இதுலேயும் நடக்கும். நாங்கள் பொலனறுவை மாவட்டம் தானே.
ரைட்டு.
அப்போ இந்த ஏரியா மகாவலி சிங்கப்பூர்ன்ற இடத்துல இது வருஷ வருஷம் இப்படி ஒன்று நடத்தி இது பண்ணுவாங்க.
சரி, நாங்கள் வருவோம். நாங்கள் இப்போ எங்களை ஜானை பார்க்க போகிறோம்.
ஓ சரி, அப்படி.
சரி, இப்போ நாங்கள் மாமா வந்து எங்களை ஜானை பார்க்குறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம். பக்கத்தில் அவர் அந்த ஜானையை திறத்துற மெத்தட்டெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் நாங்கள் பயப்படாமல் போகலாம் ப்ரோ.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க, முன்சிபாய் கையால் கையை காட்டி யானை பார்த்து இன்னைக்கு முன்சிப்ட மாமா என்ன செய்கிறார்?
கையை காட்டிட்டோம்னா யானை போனது. இன்றைக்கு மாமா காட்டுவார், நாங்கள் அதான் அதில் போய்க்கல. இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்துனாங்க. இங்கால வந்து ஜானை கால் தடைஞ்சு பாருங்க. எங்கட காலுங்க ஜானுண்ட கால் தடவுங்க. இப்படி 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 நடந்து தான் போகணும். ஆனால் இந்த வயல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜானைன்ற கால் தடமாக தான் இருக்குது. அங்கே இங்கே போய் கடைசியாக ஜானைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு போல இருக்குது. இதில் போய்க்கல இந்த மரம் இருக்குது பாருங்க. இது வந்து எங்களோட ஊரில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பேர் ஒன்று சொல்லுவேன். இது என்னதுக்கு பயன்படுறது? அப்புறம் என்னதுக்கு இது பயன்படுத்துகிறவேல்?
இது நல்ல நல்ல மரமா ப்ரோ. இது நல்ல
நல்ல மரம் மட்டும் தெரியுது. என்னதுக்கு பயன்படுத்துறது? வேலி கட்டைகளுக்கு, ஜானை வேலி கட்டைகளுக்கு பயன்படுத்துறது.
வேலி கட்டை, யானை வேலி கட்டை இதெல்லாம் வந்துட்டு நல்ல டிமாண்டான அந்த காட்டு மரமாம் இது.
Right right.
இத்து போகாது இதில் வந்து.
இத்து போகாது. இப்போ நாங்கள் யானை இந்தா எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே இருக்குது. அதுக்கு எவ்வளோ பக்கத்தில் போகிறோம்ன்றது பார்ப்போம். மாமா நம்பி தான் போய் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பக்கத்தில் போய்க்கலே வந்து பார்த்தீங்களாண்டா ஓன் பண்ணுற மாதிரி அதை தும்பிக்கையை தூக்கி காட்டுது. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்கள் அதே சம்பவத்தை. நான் நினைக்கிறேன் அந்த யானை தான் போல இருக்குது. நேற்று முன்சி ப்ரோ கத்தைக்கிலே அந்த யானை போயிட்டு இன்றைக்கி மாமா நம்பி போகிறோம். கத்தினோன்னு ஓடுதா இல்லை எங்களை திறத்தான்னு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுட்டு.
அவங்க ரெண்டு பேரும் பயத்தில்.
அதான் அவங்களாங்க அங்கேயே பார்த்துட்டாங்க. யானை ஐயோ பக்கத்தில் போக போக பயமாக தான் இருக்கு. இப்போ போய்க்கிலே வந்து கத்தி கொண்டு போகிறாரு ஐ ஐ ஐ ஆண்டு. அது போகுதா இல்லை என்ன கட்டமாக தெரியலை. கிட்ட வரேன். ஓகே. ஐயோ அப்பா ஓடுது பயத்தில், திரும்புது யானை திரும்புது. முன்சி ப்ரோ வந்து ஸ்லோ ஆகிட்டார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் பக்கத்தில் போய் கொண்டு இருக்கிறோம்.
என்னன்னு பார்க்கு
ஓடி அதிச்சோம் இதுக்கால.
ஓடி யாரதான் பார்க்கு பாருங்க.
ம், இது பாருங்க, பார்த்து கொண்டு இருக்கு யானை. என்ன செய்யறேன்னு தெரியாம யானை பார்த்து கொண்டு இருக்கு. என்னடா செய்யறீங்கன்னு யோசிக்குது.
திறத்துறதுக்கு மாதிரி தான் பார்த்துட்டு வருது.
ம், ஆனால் அந்த பத்தே காலம் டப்புன்னு வந்துடுவேனே.
பாருங்க, திறத்துறதுக்கு தான் ஆயிட்டு
அது ஒரு ஆங்கிள்லேயே நிற்கிது. நாங்கள் அப்படியே பின்னுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இதுக்கு மேலே பக்கத்தில் போகிறது டேஞ்சர். இப்போ போய் இங்கே பார்த்துட்டு போன ஹட்டில் வந்து இருந்துட்டோம். நல்லா குளிராக இருக்குது,
இவடுத்து நல்லா இருக்குமா கூலா.
நல்லா கூலாக இருக்கு.
இதுக்கு போனதுக்கு இல்லையா?
நல்லா கூலாக இருக்குது. ம், அதாவது வயல் காவலுக்காக செய்திருக்கிற ஹோட்டல் தான்.
காற்றும்.
இதில் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ ஆட்கள் கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறோம் அந்த இடத்துக்கு. இதில் பாருங்க, ஒரு டீம் வந்து கல் பிறகி கொண்டிருக்கணும் போல இருக்குது. அடுப்புக்கு கல் பிறகி கொண்டிருக்கணும். இங்கே பாரம்பரிய நடனங்கள் எல்லாம் இருக்க போல இருக்குது. எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும். உண்மையிலும் எதிர்பார்க்கல இப்படி ஒரு நிகழ்வில் நாங்கள் கலந்து கொள்வோம் அப்படின்ட்டு. அங்கேருந்து ஆடிட்டு வர போயிடுமோ பாப்போம். ஒரு பெரிய நிகழ்வு தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் நடக்க போண்டு. எல்லாம் பாருங்களேன், எப்படி ஒரு உண்மையிலுமே ஒரு வடிவான சோடினை வந்து சோடிச்சிருக்கிறோம் இந்த இடத்துல. சரி, இப்போ இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக போகுது. அவைகளுடைய சிங்கள பாரம்பரிய நடனத்தோட அதே மாதிரி பிரதம விருந்தினர்களோட வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு நடனத்தோட போப்பிடம்னு நினைக்கிறேன். இப்போ விருந்தினர்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வெத்திலையில் கொடுத்துட்டா வேண்டிய பாரம்பரிய முறைப்படி இதில் இருந்து அப்படியே டான்ஸ் சொல்லிட்டோம்.
ආරාධනය පරිදි සම්බන්ධ වෙනවා. ඒත් එක්කම අපේ ප්‍රදේශයේ ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීතුමන්, ඒ වගේම සභාවේ උපසභාපතිතුමන් ප්‍රමුඛ ආරාධිත අමුත්තන් භූමි සංවිධාන නිලධාරීන් විසින් බුලත් හොරොල්ලක් දී පිළිගනිමින් නැටුම් කණ්ඩායමක් සමග මේ ස්ථානයට සම්බන්ධ වෙන්නටයි සූදානම.
ஆனால் அதுக்கான மியூசிக் வந்து அவையிலேயே பாட்டு படிச்சுட்டு போப்பிடம் போல இருக்குது. அப்படியே சும்மாவே டான்ஸ் ஆடிக்கொண்டு போயிடுவாங்க.
ඉතින් අද මීට වටිනාකමක් දෙන්නට අපේ විශේෂයෙන් අපේ ආදරණීය මාධ්‍යවේදී නිමල් ජයරත්න මහත්මයාත් මතක් කරනවා.
வேலை அதை ஒழுங்கா செய்ய மாட்டுறது பாவம்.
එතුමා මේ ස්ථානයට සම්බන්ධ වෙලා ඉන්නවා. මේ ගැන වටිනාකමක් දෙන්නට, මේ කාර්යය ගැන අගය කරන්නට, ලෝකයටම කියන්නට අපි ආදරෙන් එතුමා මතක් කරනවා වැඩසටහන ආරම්භයේම. ඔබට පහසු විදිහට මේ සඳහා සහයෝගය
பாரம்பரிய மேளம் அடித்து ஒரு டான்ஸ் ஆடி இருக்கலாம்.
අද දවසේ නේවාසික ව්‍යාපාර කළමනාකාර වසන්ත සේනානායක මහතා, ඒ වගේම උපසභාපතිතුමන්, ඒ වගේම සිංගප්පූරු විද්‍යාලයේ ආචාර්ය මණ්ඩලයේ කීප දෙනෙකුත් ඒත් එක්කම අපේ දරුවන් සමගින් මේ ස්ථානට සම්බන්ධ වෙන මොහොත විශේෂයෙන්
சரி, இப்போ எல்லாருமே வருகை தந்துட்டோம். இதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறேன். ஒவ்வொரு விஷயமே வந்து எனக்கும் புதுசாக இருக்கும், உங்களுக்கும் புதுசாக இருக்கும். இதில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு மூட்டி கொண்டிருக்கணும்.
අද අපේ මේ විශේෂ වැඩසටහන් ගණනාවක් සූදානම් කරමින් වම්මඟුල් උත්සවය ආරම්භ කරන්නයි සූදානම්.
இந்த ஹட்டுக்கு பக்கத்துலேயே, மண் கொட்டைகளுக்கு பக்கத்துலேயே வெத்திலையை 4 3 மூலையில் வச்சிருக்கணும் பாருங்க, வச்சு அடுப்பு மூட்டினோம்.
සියලුම ආරාධිත අමුත්තන්ට ඉතාම ආදරයෙන් ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කරනවා ඉදිරියෙන් අසුන් ගන්නා මෑත වෙතට.
அதே மாதிரி இதில் அந்த பூசைக்கு தேவையான இது பாருங்க, லட்சுமின்ற படம் வச்சிருக்கிறோம். இந்த அதுக்கு பலகாரங்கள் பழங்கள் எல்லாம் வச்சு இதாக்கி இருக்கணும், சங்கு வச்சிருக்கணும். நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படியே நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
பாருங்களேன், அப்படியே வெள்ளை சீலையால் சிவப்பு சீலையால் வந்து மூடிட்டோம். அதுக்கு அங்காலயம் வந்து இளநிகள் பழங்கள் எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம். இது மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டியை வச்சு இதில் உள்ளுக்குள்ளே பால் வச்சிருக்கணும், இதில் மஞ்சள் தண்ணி வச்சிருக்கணும். அங்கால பால் மஞ்சள் தண்ணி, இதில் வேப்பமிலைகள் எல்லாம் வச்சிருக்கணும். பாப்போம் என்ன செய்ய போயணுமாண்டு. பிறகு வந்து வந்தாக்கள் எல்லாம் இந்த கொட்டிலுக்குள்ள போக இந்தியாவில் வந்து சாப்பாடுகளை வந்து செய்து வச்சிருக்கணும்.
හොඳයි, එහෙනම් හැමෝටම මේ සඳහා සහයෝගය දක්වන්නට මතක් කිරීමෙන්
கிரிபத்தாவையிலுடைய பாரம்பரிய உணவுப்படி உணவு முறைப்படி இதில் பாப்போம். நிறைய சின்ன பிள்ளைகளை வந்து இந்த இடத்துல இருக்கணும்.
ආරාධිත අමුත්තන් අපේ සුවිශේෂී වප්මගුල්
சாது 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 வந்து சொல்லினோம். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாடா பிக்குவாக்கள்னா காலில் விழுந்து அவையில் வணங்கி கொண்டு இருக்கிறோம்.
ගෞරවනීය වන්දනීය පූජනීය මහා සංඝරත්නය අවසරයි. දෙපාරක් සාදු කියමු. පංචශීලයේ පිහිටවන්න තෙවිලා නමස්කාරය කියමු සාදු කියලා.
சாது சாது சாது.
බුද්ධං සරණං ගච්ඡාමි, ධම්මං සරණං ගච්ඡාමි, සංඝං සරණං ගච්ඡාමි, දුතියම්පි බුද්ධං සරණං ගච්ඡාමි, දුතිය තිසරණ ගමනං සම්පූර්ණං. පාණාතිපාතා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි.
சரி, அவையில் ஏதோ ஒரு ஸ்லோகம் சொன்னவையில் எல்லாருமே சேர்ந்து சொன்னவையில் தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பிக்காக்களும் வந்து இந்த இடத்துல வந்து உரையாட்டி கொண்டு இருக்கணும்.
සූර්යව නායක ස්වාමීන් වහන්සේට අපගේ නමස්කාරය වේවා.
அதெல்லாம் முடிஞ்சு விரட்டும். அதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாடா தீபம் ஏற்ற நிகழ்வு வந்து நடைபெறுது. குறிப்பாக கிட்டத்தட்ட எங்களுடைய கலாச்சாரம் அப்படியே இங்கே இருக்குது. கேட்டுன கையோடய வந்து இந்த பால் குடம் இருக்குது தானே, அதை வந்து அப்படியே தூக்கி கொண்டு இதில் வந்து நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். இதில் அடுப்பில் வைக்க பயணம் போல இருக்குது.
ප්‍රමුඛ සියලුම ආරාධිත අමුත්තන්ට සම්බන්ධ වෙන්නටයි මේ ආරාධනය දියුණු වේවා කියලා පරම චේතනාවෙන් යුතුව තමයි අද දවසේ මේ මහා සංඝරත්නයත් වඩම්මවගෙන අනුශාසනාවෙන් පසුව ඉදිරි ඉදිරි මේ මංගල්‍ය සඳහා සූදානම් වන්නේ.
வடக்கு பார்த்து சாது சாது சாது. ஓகே,
නිසා ඉනතුරුව පත්වෙන මේ ඒ යන අතරවාරේ ආරාධිත අමුත්තන්ට වාඩි වෙන්නට ඔබට ආරාධනය කරනු ලබනවා.
அடுப்பில் வச்ச கையோடைய வந்து இதால் வந்து ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய நிகழ்வு தான்.
කොහොමවත් වැඩසටහනේ මේ ස්ථානයට සම්බන්ධ සියලුම අය බොහොම ආදරයෙන් ගෞරවයෙන් යුතුව පාසල් දරුවන්, පාසල් ආචාර්ය මණ්ඩලය මේ සියල්ලක්ම සහසම්බන්ධ වෙමින් ඉන්න අවස්ථාවේ මේ පිළිගැනීම ඒ කතා.
இந்த கிராமத்தில் இருக்கிறாங்களா, அதான் வெலிகந்த கிராமத்துக்குரிய ஒரு பெரிய நிகழ்வு தான் இது நடந்து கொண்டு இருக்கு.
විහාරස්ථානයේ විහාරාධිපති මේ 2025 26 මහා කර්මය ආරම්භ කරනවා සමගම අපේ ප්‍රාදේශීය සභාවේ අපේ ගරු මන්ත්‍රීතුමිය ඔබතුමියව ඉතාමත් ආදරෙන් ගෞරවයෙන් මේ අවස්ථාවේදී පිළිගනු ලබනවා.
இப்போ பாருங்க, மூன்று பக்கங்களும் வந்து வெத்தில வச்சு அதே மாதிரி கற்பூரத்தை வச்சிருக்கணும். வெளியில், அதாவது அடுப்புக்கு வெளியில் வச்சிருக்கணும். பொங்கி வராத கொளுத்து வேணும் போல இருக்குது. சரி, இப்போ நான் சொன்ன மாதிரியே பாருங்க, பாலும் பொங்கி வர சரியாக கற்பூரத்தை வந்து கொளுத்தி கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே உடனே சாது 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 வந்து கடவுள் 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 தான் பாருங்க, பொங்கி வழியுது அப்படியே.
ඒ වගේම අපේ වේලාසන ව්‍යාපාර කළමනා කාර්යාලය ප්‍රධාන කාර්යාලය නියෝජනය කරමින් මේ අවස්ථාවට සහභාගී වී සිටින සියලුම නිලධාරීන් එතුමාලා, ඒ වගේම කෘෂිකර්ම අංශය, සත්ව පාලන අංශය ආදී කොට ඇති සියලුම අංශයන් නියෝජනය කරමින් මේ අවස්ථාවට සහභාගී වෙන්න සියලුම නිලධාරි මහත්මයාත්මීන් ඉතාමත්ම ආදරෙන් ගෞරවයෙන් හැම දෙනා වෙනුවෙන් පිළිගනු ලබනවා.
சங்கெல்லாம் ஊதினப்ப
ඒ වගේම මේ කටයුත්ත ආරම්භ කරපු දවසේ නිසා අපි සමහර වෙලා ආචාර්ය මණ්ඩලය පුදුමාකාර කරුණාවකින් දයාවකින් ආදරෙන් ගෞරවයෙන් හැම දෙනා වෙනුවෙන්ම පිළිගනු ලබනවා.
அங்கே சங்கு உதவியில் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்னு.
ඒ වගේම සියලුම කොට්ටාස කාර්යාලය සහ සියලුම බෝසත් පුරන් වෙනුවෙන් ආදරණීය ගොවි ජනතාව වෙනුවෙන් ඉතාමත්ම ආදරෙන් ගෞරවයෙන් මේ අවස්ථාවේ පිළිගනිමින් මම ප්‍රාර්ථනා කරනවා.
இதில் பாருங்க, ஒரு தேங்காய் ஒன்று வச்சிருக்கணும். இதில் வந்து வேல் எல்லாம் கீறி அதே மாதிரி ஒரு அதாவது ஒரு இதை மட்டும் வெளியில் எடுத்துட்டு அதுக்கு எல்லாம் வெத்திலை எல்லாம் வச்சு கட்டியிருக்கணும்.
පිළිගන්න මේ කතාව කිරීම සඳහා. ඔක්කොම ඉස්සරහට එන්න, පිටිපස්සෙන් එන්න එපා කවුරුත්.
ගරුතර මහා සංඝරත්නයන් අවසරයි. ඒ වගේම මේ ස්ථානයේට පැමිණ සිටින සියලුම නිලදරුවන්ගෙන්ද ගම්මානයේ සියලුම ගොවි ජනතාවගෙන්ද කුඩා දූ දරුවන්ගෙන්ද අවසරයි.
අපේ මහා සංඝරත්නය වගේම
අපට D5 ගොවි සංවිධානයේ ගරු සභාපතිතුමා විසින් මාගේ ගුරුමෑණියන්ට ආරාධනාවක් කරලා තිබුණා. අද දින මේ පවත්වන ලද උතුම් වූ මේ කර්තව්‍යයට කිරියම්මාවරුන්ගේ කනලව්ව කිරීමට ඔබ තුමිය සහභාගී වෙන්න අවශ්‍යයි කියලා. ඉතින් අපි මේ අවස්ථාවේදී ඒ කටයුත්ත කිරීමටයි සූදානම් වෙන්නේ. මේකට බොහෝ වේලාවක් යනවා. නමුත් අපිට විනාඩි 15ක කාල වේලාවක් දීලා තියෙන්නේ. ඒ නිසා අපි කෙටියෙන් මේ කන්නලව්ව ඉදිරිපත් කරනවා. වහන්සේ දෙමට මණික් පිළිබිඹු වෙන්නයි කඳුලෙන් විදුලියෙන් ගිනිජල් මහලාවෙන් සිඟාරැල්ලෙන් මවිත අඹයෙන් මෙසේම සත්කාරයක් මෙලොව පහළ වූ ඔබ දෙවියන් වහන්සේ සුරලොවට වරන් ලබාගෙන සුරලොවින් බඹලොවට වරන් ලබාගෙන බඹලොවින් ආලොවට වරන් ලබාගෙන දෙකොණ කපා එවූ මල කොත්තුවක් කණුවේ පොර කඩුලා දරු ඇද කිමිලා සියලු ජනෝ භාරත
பாருங்க, ரைடரை பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு நடக்கும். இதில் வந்து சின்ன பிள்ளைகளெல்லாம் ஐயாட்ட வந்து அந்த திருநூறு பண்ணி கொண்டிருக்காங்க. எங்களோட கோயில் பூசைகளில் நாங்கள் வேண்டுவோம் கிராமப்புறங்களில். அதே ஒரு விஷயம் வந்து ஐயா வந்து செய்து கொண்டிருக்கார். எங்களுடைய பாரம்பரியம் அப்படியே வந்து இங்கே இவையில் எடுத்து வச்சிருக்கணும் தங்களுக்குரியதுண்டு. நடக்கைக்குள்ளே திடீரென்று பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஜீப் ஒன்று வருது, இன்வைட் பண்ணியிருக்கணும் போல இருக்குது. போலீஸ் அதிகாரி தானாகவே வந்தார், தானாகவே போய் கொண்டிருக்கார். எங்களோட இடங்களில் அவரை கூப்பிட்றதுக்கு ஒரு 2-3 பேர் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது. ஆனால் இவையில் அப்படி இல்லை, எல்லாருமே சக மனிதர்கள் என்ற ஒரு இதுதான் இங்கேயும் இருக்குது, பிக்குவாக்களை தவிர.
තිබෙන්නා වූ රවිචන්ද්‍ර කුජ බුධ ගුරු සුත්ත.
இப்போ இனிதே வந்து நிறைவுற்றது இவர்களுடைய அந்த திருப்பாடல் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பிறகு அடுத்தது என்ன என்ன விஷயங்கள் நடந்தாலும் அந்த சாப்பாடு கொட்டையில் இப்போ அந்த கிரிபத் சாப்பாடு சாப்பிடுவோன்றதை பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
හොඳයි මතක් කිරීම ඔයගොල්ලෝගේ ලෝකේ ඉන්නව නේද? හරි ප්‍රශ්නයක්. හරි, හැමෝම ඉස්සරහට එන්න.
அதை தவிர்த்து அந்த கலப்பை பொட்டி உழுகிறது வந்து வித்தியாசமாக இருக்கும்.
මේ මතක් කරන වේදිකාව පිටිපස්සේ කවුරුත් ඉන්න එපා.
அங்கே உரை நடந்து கொண்டிருக்கிற நேரமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கலப்பையை பூட்டி உழவழிக்கிட்டு பாப்போம் என்ன விஷயம் செய்ய போயிடும் அப்படின்னு. ரெண்டு இடத்துல வந்து மூன்று கலப்பை மாடுகளை வந்து போட்டிருக்கிறோம். இதெல்லாம் அவங்களுடைய பாரம்பரிய முறை.
இது ஃபுல்லாகவே உழுவினமோ தெரியல. இங்க பாருங்க, ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் இருந்து பார்த்து கொண்டிருக்கணும். அடுத்த சமுதாயத்துக்கு இந்த விஷயத்தை வந்து கடத்தினோம் நல்லாவே. ஓ, இந்த வரம்பெல்லாம் இப்படி அதுக்கு டப்புன்னு தூக்கி விடும் போல இருக்குது. ஆனால் இன்னமும் இந்த கலப்பை மூலம் முழுகிற ஆட்களும் இது இருக்கணும் தானே. மாடுகள் வந்து அந்த ஆட்களை பார்த்து பழக்கம் இல்லாத வந்து சரியான ஒரு முறையில இல்லை, விட்டுட்டு ஓடுறதுக்கு தான் நிற்குது மாடுகள் எல்லாம். ஆனால் வேண்ட மாடு கொஞ்சம் பழக்கம் போல இருக்கு.
ரெண்டெல்லாம் அதுதான் பழக்கம். அந்த
அதுதான் பழக்கம். ஆனால் அதே வந்து விரண்டு வர்றதுக்கு தான் நிற்குது. வந்த பாதையாலே வந்து திரும்பி மாடுகள் போய் கொண்டு இருக்கு. என்ன நடக்க போதோ தெரியல. என்ன விட்டுடுறா கைப்புள்ளன்ற மாதிரி போய் கொண்டு இருக்கு அந்த ரெண்டு மாடு. செய்கிற இதுகள் செய்கிற அட்டகாசங்களும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. ஆனால் இதுகள் கொஞ்சம் பயப்படாமல் இந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மாடு தெரிஞ்சு கொண்டு ஓடுது. இஞ்சால பக்கம் வரா வருது சந்தோஷம். உண்மையிலேயே மாடுகளே மறந்துருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஆனால் அந்த காலத்து கலப்பைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. சும்மா விளையாட்டு காசு இருக்கிற மாதிரி இருக்குது கலப்பை.
இல்லை, அது போக பெருசாக போகுது.
அது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும்.
இதுதான் கலப்பை அந்த.
ஆனால் உண்மையிலே இந்த மாடுகளை அந்த காலத்தில் ஏரில் எல்லாம் அந்த காலத்தில் இந்த கலப்பைகள் எல்லாம் பயன்படுத்தி உழுவுறதுன்றது ஒரு பெரிய வேலையாக இருந்திருக்கும். பாரம்பரிய ஒரு முறையை செய்யணுன்றதுக்காக தான் இவ்வளோ செய்ய ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. இந்த மாடுகளை பார்த்து இப்போ தான் வந்து டான்ஸ் ஆட போயின ஸ்டக்காகி ஸ்டக்காகி வருது. என்ன ஆடி ஆடி நிற்குது. டான்ஸ் மாட்டு வண்டி மாதிரியே செய்துட்டு வேற என்ன பாரு, குடைக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
වැස්සට පිණි බබා.
சின்ன பிள்ளை ஓடி ஐஃபோனில் வச்சு வீடியோ எடுத்து கொண்டிருக்கா.
දරලා තියෙනවා ඒ සිංහ විද්‍යාලය ආචාර්යවරුන් මේ ගුරු මහත්මයාට ඉතාමත්ම ස්තුතිවන්ත වෙනවා.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நடனத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு வித்தியாசமான முறையில் சிங்கள மக்கள் வந்து நடனம் ஆடுவினோம். அதே மாதிரி இந்த சவுண்டு பிரச்சனை வந்து பழகின டீச்சர் கூட கடுப்பாகி விட்டுட்டு போயிட்டாண்ட பாருங்கள்.
ඉතාමත්ම ගෞරවයෙන් යුතුව ස්තුතිය පුද කරනවා විදුහල්පතිතුමා ප්‍රමුඛ ඒ ආචාර්ය මණ්ඩලයට.
உண்மையில் வந்து இப்படியான நிகழ்வுகளில் வந்து இது நடக்கிறது வந்து வளமையான ஒரு விஷயம்.
ඒත් එක්ක මේ දරුවන්ව අපි අමතක කරන්නේ නෑ.
இதுக்கு பிறகு தான் வந்து இந்த கலப்பை உழுவுறது நடக்கும் போல இருக்கு பார்த்து கொண்டு இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இப்போ வந்து எங்களுக்கு குடிச்சு காட்ட போகிறார்.
ඔවුන් හොඳයි. ඒ බොහොම තෑගියක් ප්‍රදානය
கல்
அதிவிசேஷம்
කරන්නට පුළුවන් බොහොම නිසායි මේ විදිහට
அதிவிசேஷம்
அதிவிசேஷம் சாராயம்.
සියලුම දෙනාම.
சாராயம் கல்ஃப் அடிங்க. அதான் அதான் கசப்பாக இருக்கா?
குடிக்கிறாங்க கசப்பா, கசப்பு குடிக்கிறாங்க.
காதல் கவலை இருந்தாலும் இப்படி குடிக்கக்கூடாது ப்ரோ.
ஒரே கல்பில் அடிக்க போகிறேன். நம்ம நாட்டு
அது விசேஷம். 33% ஆல்கஹால். என்ன தண்ணி பதத்தில் இருக்கா மணக்குதா என்ன?
இது வந்து உள்ளுக்கு போக போக தான் பேசுமா, போட போல பேசாதான்.
ஆ பேசுவா, அது மட்டும் பேசாது பேசாது. சரி, இதில் பாருங்கள், டீச்சராக டான்ஸ் ஆடின பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு கொப்பி போல இருக்குது, கிஃப்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இந்த உழுற வேலைக்கு வந்து RPM என்ற ஒரு ஆள் பெரிய ஆள் பதவியில் இருக்கிறவர் தான் வந்து உள்ள போகிறார். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா 2 டிராக்டரை வந்து இந்த வயலுக்குள்ளே வந்து இறக்க போயிடும். 2 டிராக்டரில் எல்லா டிராக்டரையும் வந்து இதுக்குள்ள இறக்கி உள்ள போயிடும் போல இருக்குது. இந்த கையோடி ஒவ்வொரு கலப்புகளும் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான கலப்புகளாக இருக்குது. இது சவாராஜ். இங்கே பாருங்க, இந்த கலப்பையை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அடுத்த ஜோன் ஏரியா ஏதோ ஒன்று. ஐயா வந்து ஆர்வத்தில் பொங்கி வழிஞ்சுதாக்குற. இது டஃபே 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 என்று சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 டிராக்டர் கிட்ட வந்து இவ்வளோ போயிடும் இதுக்குள்ளே. ஐயா அலௌன்ஸ் பண்ணுறது அங்கால பக்கம் பாக்ஸை வச்சு ஒன்றுமே வந்து விளங்குதில்லை.
7ක නැත්නම් ගොවි සංවිධාන 13ක
ஒன்றுக்குள்ளே இருந்து உள்ள போதா இல்லை வேறு வேறு ஏதாவது தெரியல.
මේ අවස්ථාව
எல்லாமே ஆரம்ப நிலையில் இருக்குது. அந்த உயர் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணால் சரி நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம் வீடியோ எடுக்கல. இவையெல்லாம் அந்த டீம் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் கொண்ட ஒரு டீம் வந்து இதில் போய் இப்போ வந்து உள்ளே போயிடும்.
අපට තිබෙන අවස්ථාව අනුව නැත්නම් තිබෙන
பாப்போம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது. ஆக்களை தூக்கி அடிக்குதா இல்லை ஆக்களை கொண்டு போதான்னு தெரியல மாடு. உடனே பார்த்தீங்கன்னாடா தேங்காய் இல்லை கற்பூரம் கொளுத்தி அப்படியே வந்து சூரியனை வணங்கி போட்டு தான் இந்த விஷயங்கள் வந்து செய்யணும் போல இருக்குது.
அப்புறம் வந்து குளத்து இல்லாத காரணத்தால் வந்து அப்படியே வந்து இப்போ வணங்க போயிடும். வேறு தான் பெரிய போல இருக்குது. ரோரா ஐயோ தேங்காய் வந்து உடையாமே வந்துட்டு. ஓகே, எங்கடையில் அரைகுறை தேங்காய்ன்ட்டு சொல்லுவோம். அந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. இவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து தெரியாதானே, அதான் பிரச்சனை. வரைக்கும் அந்த அண்ணா வந்து tamil போல் இருக்குது. பாருங்க, கையில் நூல் கட்டியிருக்கார். முதலாவதே வந்து கலப்பை பூட்டி தான், அதுக்குள்ளே தான் வந்து இப்போ போயிடும். ரைட் ரைட், இவ்வளோ அடிக்கிறார் பாருங்க, பரவாயில்ல, நல்லாவே இவ்வளோ அடிக்கிறார். மாடு கத்துறதுக்கு ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போகுது. சரி ஓகே, வேறு உள்ளது முடிஞ்சு. அங்காலே பரவாயில்ல, அந்த மாடு தண்டை பாட்டில் போய் கொண்டிருக்கு. எல்லாருமே வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கணும். ஊராக்கள் எல்லாம் ஊராக்களுக்கே வந்து வியப்பாக இருக்குது போல இருக்குது. இது ஒரு நினைக்கிறேன் அவைன்ற ஒரு நிறுவனத்தால் வந்து செய்கிற ஒரு விஷயமா இருக்க வேண்டிய. அதில் தொங்கலில் பாருங்கள், அவைகளால் உழவடிக்க முடியலை, அதால் அவரே வந்து கொண்டு போயிட்டார். இதில் ரெண்டு பார்த்து கொண்டிருக்கணும் அவ்வளோ பேர். இதில் பாருங்கள், நிறைய கொக்குகள் வந்து இந்த புழு தின்றதுக்காக வரும். இதில் இன்னொரு டீம் வந்து இன்னொரு அண்ணா அவரால் வந்து வந்தவர் விட்டாச்சு. சரி, இப்போ டிராக்டர்கள் எல்லாத்தையும் வந்து உழ சொல்லியாச்சு. தம்பி அகல கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க சொல்லி ஒரு மாதிரி பக்கத்தில் வந்துட்டார். எல்லாருமே நின்று வியப்பாக பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ඔව්, ඒ ආධාරයක්
டிராக்டரில் பாருங்க எவ்வளோ ஒரு
ගවයාගේ එක
ஸ்மூத்தாக வந்து உழவடிச்சு கொண்டிருக்கணும்.
කොටසකට පිළිබඳින් තමයි එදා මේ කටයුතු කරනු ලැබුවේ. මම නූතන සමාජය සමගම ඒවා කාලය ඇලෙමින් මිය යන මොහොතක තමයි එන්නේ. දැන් කතාවක් සිංහපුර ගම්මාන තුළ අපිට නිර්මාණය කරන්න හැකියාව.
கிட்டத்தட்ட ஒரு 8 டிராக்டர் வந்து இப்போ உழுது கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இங்கால மாடுகளோ சரியாக உழுகுற மாதிரி இல்லை இந்த இடத்துல.
මූලික රාජකාරිය නිශ්චිත කරා නේවාසික ව්‍යාපාර කළමනාකාරතුමන් නැතුව
ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல உழவடிச்சிட்டேன் பாருங்க. அங்காளஞ்சால எல்லாமே.
ව්‍යාපාර සියලුම
இத்தனைக்கும் இந்த டிராக்டர்லாம் அந்த பக்கத்தில் இரும்பு பூட்டுவோம், அதை பூட்டாமல் உழவடிச்சு கொண்டிருக்கு.
ගෞරව
ஓ ஓ ஓ ஓ அப்பா இழுத்து தெரிஞ்சு கொண்டு போகுது இந்த இது.
ඒ වගේම ගෞරවයට කලාපය පිට කරනවා.
நானும் வந்து டிராக்டர் ஓடுவேன், ஆனால் இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் மறந்துட்டேன். நான் பார்த்துறேன்டா வடிவா ஓடுவேன்.
Come on. இல்லை மாடுகள் எல்லாத்தையுமே வந்து கொண்டு போயிட்டோம். டிராக்டர் வந்து அடுத்தடுத்த இதுகளுக்கு வரம்புகளுக்கு வந்து போய் கொண்டு இருக்கு. இந்த ஆக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க வழிகட்டினோம். பாருங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வியப்பாக பார்த்து கொண்டிருக்காங்க.
ප්‍රධාන නිවේදක අයිඩියෝ මහත්මයා කියනවා.
பிறகு அந்த உழவடிக்கிற பெரியாக்கள் வந்தால் தான் இதால் வந்து இந்த சாப்பாடு இருக்குது தானே, அதுகளும் வந்து ஆரம்பமாகும் போல இருக்குது. சரி, அங்கே உழவடிச்சு கொண்டிருக்கே வந்து வேலையெல்லாம் வந்துட்டோம். இதால் சாப்பாடுகளும் நடக்குது. பாவம் போலீஸாக்கள் வந்து ஏற்கனவே வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இந்த இடத்துல என்னென்ன சாப்பாடுகள் உண்டு அவையில் போடைக்கில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிபத் வச்சிருக்கணும், அதே மாதிரி சம்பல், அதுக்கு பிறகு பலகாரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். கிரிபத் சம்பல் இது சிங்கள மக்களோட பாரம்பரிய உணவு. உண்மையிலுமே வந்து நல்லா இருக்கும் பாரம்பரிய உணவு. இதில் வந்து கேக், பலகாரம், சீனி பலகாரம் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். பிஸ்கெட், வாழைப்பழம் எல்லாமே எல்லாமே கொஞ்சம் வந்த பெரியாக்களுக்கு தான் முதலாவது சாப்பாடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதால் போலீஸ் ஆஃபீஸர் முதலே வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கார்.
ඒක අනුභව කරලා අර පොල් කට්ටෙන් වෙලිමල් පානය කරනකොට
வெளிமல் பானை அதுவும் இருக்கா.
අවස්ථාවක් තමයි අපි කළ ගියේ දෑ නැවත නැවතත් මතක් කරනවා. මේ ගොවි
இதில் எங்களோட டீமை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம் போடுறதுக்கு, சாப்பாடு போடுறதுக்கு. எங்களுக்கு மொண்டு வந்து அப்படியே வச்சு விடுங்க. ஆ ஓகே, கிரிபத் இது
கிரிபாத் கேக்குங்க.
ஓகே, கேக்கு, வாழைப்பழம், இந்த சீனி பலகாரம். சீனி பலகாரம் இது என்ன பேருன்னு தெரியல, ஆனால் சீனி பலகாரம் சொல்கிறேன். அப்படி வந்து சம்பளம் சம்பல் நான் சம்பளோட வந்துட்டேன். சம்பள கை வச்சா சரி சம்பவம் ஆகும். இப்போ 3 பேரும் அதான். என்ன ஸ்பீட் மீட்டர் அப்போ இதை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
சாப்பிடு பாதி சொல்கிறேன், நல்லா
சாப்பிட்டு சொல்கிறீங்களா? சம்பளம் அதில் அக்காட்ட கேட்டால் தருவா, போட்டு தருவா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு சம்பல். ம், இதில் வந்து இப்போ கிரிபத்தை சாப்பிட்டு பார்ப்போம். அது இந்த சம்பளோட. ம்,
நல்லா இருக்கு. நான்
ஆனால் இப்படி சம்பளம் எங்கட வீடுகளில் செய்யலாம், இது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த பலகாரத்தின் பேர் என்ன எனக்கு தெரியல, மறந்து போயிட்டேன்.
மாமா நீங்கள்
அப்புறம் இந்த பலகாரத்தின் பேர் தெரியுமா?
பணியாரம்.
கொண்டு பண்ணிடுவோம்.
சரி, இல்லை இல்லை, ஏதோ ஒன்று செய்வா, அரிசி மாலை செய்கிறது. ம்,
தட்டப்பணியாரம்.
நல்லா இருக்கு அது. சரி, ஒரு அடியாக சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வரோம். இதில் சாப்பிட்டு முடிஞ்சு அந்த கையோடைய வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த நாங்கள் எல்லாம் வயலுக்கு போனோடனே அம்மாக்கள் வந்து சாப்பாடு கொண்டு வரணும். அதே மாதிரி ஒரு இதை வந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உண்மையில வந்து சாப்பாடுகள் தான் கொண்டு வரணுமா இல்லை வெறும்பாளி கொண்டு வரணுமான்னு தெரியல.
பா உண்மையிலுமே நிறைய விஷயங்களை வந்து செய்யணும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து உள்ளே தான் கொண்டு போய் நம்மள இருக்குது சாப்பாட்டை. ஓகே, இதெல்லாம் உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் எங்களோட ஊர்லேயே மாறாது. நிறுவனம் இருந்தால் இல்லை அரசாங்க நிறுவனங்கள் கவன சேவை திணைக்களம் இருந்தால் செய்யலாம். கொண்டு வந்ததை அப்படியே வந்து திறந்து பார்க்கணுமா இல்லை அப்படியே வச்சிருக்கணுமான்னு தெரியல. இந்த மாதிரி இந்த ஹட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது தானே வேலி மாதிரி செய்திருக்காங்க. அது சாக்கில் இதாக்கி போட்டு செய்திருக்கிறோம். சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இருக்குதா இல்லை அப்படியே வச்சுட்டு போயிடணுமா அப்படின்றது தெரியலை. அது சாப்பாடு தானாம், சோறு கறி. அவையில் அந்த உழவடிக்கிறார்கள் வந்து சாப்பிட்றதுக்காக தான் அந்த இடத்துல வச்சிருக்கிறோம். அதில் எல்லாமே கொண்டு வந்து. சரி, இந்த ஒரு நிகழ்வு வந்து வித்தியாசமாக இருந்திருக்கும். ஆனால் எங்கள் இடங்கள்லையும் வந்து எங்களுடைய பாரம்பரியத்தை நாங்கள் விட்டுட்டு ஒரு நவீன மையத்துக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுது. கட்டாயம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரும்போகம் விதைக்கிறதுக்கு முன்னுக்கு எங்களோட இடங்களில் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.